சிங்காரவதனா மாலை வெடிக்க முடிந்து விட்டதல்லவா?
மகளே, சீரும் சிறப்புமாக முடிஞ்சு போச்சுமா.
அப்பா நியமித்த மாப்பிளைக்கு தானே?
உண்மைதான்.
அப்படியானால் என்னையும் என்னுடைய ஆசை மன்னவரும் அழைக்க தஞ்சாவூர் தங்கரதம் வருதா, விருத்தாசலத்து வெள்ளிரதம் வருதா, உடையார்பாளையத்து முத்து பல்லாக்கு வருதா, ரயில் வருதா, பெரியார் போக்குவரத்து கழகம் வருதா, தீரன் சின்னமலை வருதா, பசு போக்குவரத்து கழகம் வருதா, டயர் வண்டி வருதா, மாட்டு வண்டி வருதா, ஹீரோ ஹோண்டா வருதா, எமேகா வருதா, சும்மா வருதா, எங்களை அழைக்க என்ன வருது?
அடைச்ச பெண்ணானி பிடிக்க வந்த பேய் அல்லவா? எங்க மலைக்கோட்டையில மண்கோட்டை ஆக்கி விட்டாயே, ஊருக்குள்ள புழ கண்டு விட்டாயே பாவி. யாரு கழுத்துல மாலை போட்டிருக்க?
யார்களுக்கு மழை வந்தது?
ஆறு பேர்த்து கழுத்துல மாலை போட்டா நான் உன்னை கூறு போட்டு எடுத்து போயிருப்பானுவா. ஒண்ணுக்கு உதவா நொண்டி பைய கழுத்துல மாலை போட்டப்பா.
ஆகா! ஒரு கை காலி இல்லாமல் ஊனமான புருஷன் கழுத்துல மாலை விழுந்து விட்டதா?
உண்மைதாம்மா.
என்னுடைய தந்தையார் வந்து பார்த்தாரா என்ன தெரிவித்தார் சிங்காரவதனா?
என் மகள் செய்த தவம், நான் எடுத்த விரதம் அப்படின்னு சொல்லி புன் திருப்போல சென்று விட்டாருமா மகளே.
சிங்காரவதனா அப்படி என்ன தெரிவித்தார் சிங்காரமா பார்த்து விட்டு
என்ன தெரிவித்தால் அந்த மறுபடிக்கு வாழைட்ட பூதேவிய செய்ய படிச்ச மூன்று உழுக்க உழுக்க வேண்டும். குளிக்க தாழ்மரத்தை கட்டி வச்சு உன்னை டெஸ்லடி அடிக்க சொன்னார். அலைய மனசு தோணவில்லை. ஏன்? உன் தந்தை பெற்ற கடமை, என் கடமை உன்னை வளர்த்த கடமை. காலையில் எழுந்த உடனே உன்னை குளியாட்டி விட்டு உடனே உடைகளை உடுத்து விட்டு வெள்ளிக்கிழமை சோத்தை போட்டு அள்ளி வாரி ஊட்டி விட்டு பள்ளிக்கு சென்று வாய் மகளே அப்படின்னு சொல்லி என் தோல் தூக்கிட்டு போவேன். தூக்கிட்டு போகலையே இந்த தோல்ல இப்ப உச்சாங்கிறாங்க. சின்ன புள்ள இருந்து பெரியவங்க வரலையும் மூத்தத்தை விடுவோமா என் தோல்ல? அதெல்லாம் வேர்வைன்னு கருதி நான் பாச காட்டி வளர்த்தபார். அந்த பாசம் அடிக்க
உண்மைதான் சிங்காரவதனா. சிங்காரவதனா அண்ணர் பின்னால் சென்று விட்டார். உன்னையும் என்னுடைய தந்தையாளர் எப்போது வந்து பார்ப்பார்கள்?
என்ன கட்டு தேடும்?
சிங்காரவதனா, என் தந்தையாளர் அந்த இடத்திலிருந்து எடுத்து வந்த கடமை தான்.
அப்பதான் கட்டு தேடும்.
தங்க கிண்ணத்திலே சோத்தை எடுத்து ஊட்டி என்னுடைய தோளிலே பைய மாட்டி உன்னுடைய தோளில சுமந்து கொடுத்து பள்ளிக்கூடத்திலே கொண்டு விட்டு படித்து வா கண்ணே என்று அனுப்பி வைத்தாயே. உன்னை வந்து சோத்துக்கணும் அவர் வந்து பிசக்கணும் தேடுஞ்சிங்கிறவன.
அந்த ரெண்டு கட்டு வாட்டி விடு.
எப்பா ஒரு நிமிஷம்.
ராஸ்கேல். கண்ணு தேடும், மூக்கு தேடும், உசிரே உங்க மேல வச்சிருக்கேன் அப்படின்னு மீண்டும் வார்த்தை சொல்லாமா?
ஒரு நாலஞ்சு போட்டோ எடு.
ஐயக்குள்ள எடுக்கிற ஒரு
<laughs>
காலையில் எழுந்த உடனே அந்த உடைகளை உடுத்தி விட்டு பள்ளிக்கு சென்று வாய் மகளே அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பேன். கண்ணு தேட மூக்கு தேடுன்னு சொல்லி சொல்லாத, திருப்பியே அரண்மனைக்கு வராத, அந்த நொண்டி ஆச்சுக்கிட்டு இப்படி போ. மூன்று மேலுக்கு அப்பால்
இது சிங்காரனா அரண்மனைக்கே வரக்கூடாதா?
என்ன அரை மணியெல்லாம் உனக்கு எது ஆகி போச்சுமா?
அரண்மனை ரொக்கரோசனை பண்டு பண்டாரம்லாம் எனக்கு சொந்தமா இருக்கும் போது நான் எப்படி வராமல் இருக்க முடியும்?
எல்லாம் அந்த ஈஸ்வரனுக்கே எழுதி வச்சிருவோம். உனக்கு ஒன்னு கொடுத்தாரு பாரு வரோம், அவருக்கே எழுதி வைப்போம். எங்க முகத்தை வழிக்கு கண்ணு தேடும், மூக்கு தேடும், உசுர வைக்கல வச்சிருக்க ஏய் அப்படின்னு சொல்லி எங்க முகத்தை வைக்காத நொண்டி ஆச்சுக்கிட்டு மூன்று பேருக்கு அப்பால் அப்படியே போய் சேரு போடி.
ஆகா
தாய் தகப்பன் மனசு நோவு விட்டு போறவெல்லாம் இப்படி நாசமா போவீங்க. போய் தொலை போ. இனிமேல் உன் உன் ஓட்டு வாசப்பட பக்கம் கூட என் பீசுகால் கூட மறிக்காது.
அனுப்பிடும் என்ற போத
என்ன காலம் போறீங்க? சும்மா வரீங்க பயிர்.
அச்சானா தூதர் வந்து மனமது துணிவாதாக இந்த மங்கைய தள்ளி கொண்டு கணத்தத சபையை தாண்டி என் கணவனாரிடத்தில் வந்து வனத்து மான்குயிலை போல மங்கையும் கருணை செய்தார்.
நான் போயிட்டு ஆடுறாட போறான்.
கருணா கருணா ஐயா என் பிராணநாதா சுவாமி சகுணாமையா.
நொண்டா.
நீதான் அந்த கோயில் கேட்காத பொண்ண.
ஏய்,
முதல் விளையாட்டு கண்டப்ப சென்னையா படையாச்சு சூரா அண்ணார வடக்கு அவர் கற்றுக்கொண்ட விளையாட்டு இதுதான்.
அதுதான்
அப்பந்தான் அந்த நாடகம் எல்லாம்.
சரி. உன் பேச்சை கேட்டு இந்த மரத்தாடியில படுத்த நோய், உன் பேச்சை கேட்டு இந்த மரத்தாடியில படுத்த மாத்தியா, அப்படியே மோகினி பசாச அப்படியே வந்து ஆளா
ரெண்டு பேரும் போகலாம். ஏய் ஏய். ஒண்ணு என் பேரன் சும்மா இல்லை பாட்டி ஆடு மேய்க்கிறான்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே தண்ணி எடுத்துட்டு போவான்.
அதுதான்.
இதுல இந்த மாமாத்துக்கிட்ட தம்பி கருப்பா ஒரு பிசாச்சு வரும்டா அப்படின்னு இப்பெல்லாம் போட்ட விட்டுட்டான். அந்த மாதிரி நீ என்ன என்ன பாய போட பாக்குறியா?
நீதான் பார்த்தா மாலை வேடிக்கை முடிஞ்சிச்சா?
இன்னும் இல்ல, இன்னும் செத்து அடைஞ்சு கடை.
இல்ல சரிண்ணா.
நான் கருணை மிகமாகின்றான்
அதேதான்ப்பா.
ஏன் பிராணநாதா கருணை மிகமாகின்றான்.
இவன் காலகன்
திருகாலகட்டாதிரு மூர்த்திக முதல்வா கருணை மிகமாகின்றான்.
தெப்ப கோலத்துக்குள்ள தெப்ப கோலத்துக்குள்ள என நீண்டு கொடு கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் கத்தாழைய வச்சான். தெப்ப கோலத்துக்குள்ள என நீண்டு கொடு கையில பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன கத்தாழைய வச்சான். காலப்பனி மேகம் ஓடுது. இந்த பாட்டு பாடின புண்ணியம் எல்லாம் இங்கே போய் சேர்ந்து போனான். காலப்பனி மேகம் ஓடுது, என் மச்ச மேல வெயில் பாயுது, யாரு கண்ணு பட்ட பாவமோ என் சாமி கீழே என்ன கோபமோ, அலங்கர தேரடிமை கொண்டு போட்டு சொல்லலையே. கொக்கோ கொக்கோ ஐயா மாமனை கண்டா சொல்லு.
குளத்துக்குள்ள நீந்து குளிக்க மச்சான், பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாளைய வச்சான்.
எங்க பிரமகுமா நாராயண உனக்கு எந்த மக சிந்தனையே கோவிந்தா.
எங்க பகவான் நாராயணா, உனக்கு எந்த பக்கம் போவான்
ஓ சித்தாந்திரும்பலிய நாராயண உனக்கு குற்றமேடு ஓடலையே கோவிந்தா.
நாராயணா
இன்னும் யார் போதும் நீங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கண்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
அப்பா ஏப்பா என்ன திறந்தாலும் கூட ஆசை இருக்கணுமா தாசல் பண்ண, ஆசை இருக்கணுமா கைதை மேய்க்க. நான் நான் இல்ல அப்ப சொன்னா கூத்த முடிக்கான்னு சொல்லி இல்ல மாறிவிட்ட.
கூத்தப்ப குடிக்காரி போடாப்பா கைத மேய்க்க நாலு கைத.
ஏன்ட பிள்ளத்துல சம்பாதிக்கிற பணம்லாம் கொண்டு போய் திட்டுக்கொள்ள வட்டி
ஏன்னா உங்க டிரைவர் தாண்டா சொல்லுவாரு, கூத்தப்ப குடிக்காட்டுல நாலு கைத மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு.
இல்ல அப்படி நெட்டி குடிக்காட்ட பக்கம் போயிருந்தா சீ ஒரு பாடையில்னாச்சும் பாடு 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 சாமி.
ஒரு பாடு
நான் கைதாச்சும் வச்சு மாச்சிக்கலாம். உடனே எப்பா தூக்குடா, எப்பா ஏ தூக்குடா, ஏய் எப்பா.
ஆ
ஐயா
வேடிக்கை முனிவேன்னு படுக்க சொன்னீல்ல, நான் படுத்தேன் பாருண்ணா, பல்லு மோமானிட்டு கண்ணு தத்த பெருசு, அப்படியே மேல உட்காந்து அப்படியே புரண்டு.
ஆ ஆ ஆ ஐயோ ஆ நீ இதை சொல்லிவிட்ட, இனிமேல் நானு என் பொண்டாட்டி நான் ஒண்ணு கூட போனா கூட அடிச்சுட்டு போய் தான் உச்சா விடுவான்.
அம்மா பயந்தவர்.
ஏண்டா மோகினி பசாசு நிக்குது போல இருக்குது.
என்ன மாலை வடிக்க முடியல, அடைஞ்சுக்கடா.
முடியல அப்படியா?
இன்னும் இல்ல.
சித்தாமிகா மகிழ்ந்த
தண்ணி, ஓ தண்ணி, கேணி,
நெய் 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 தண்ணி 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 தண்ணி
தண்ணி பைப்பு தண்ணி
வாளி, பைப்பு, தண்ணி, கேணி, வாளி, கவுரு, பைப்பு, தண்ணி, கேணி, வாளி, கவுரு, பைப்பு.
தண்ணி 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 தண்ணி.
ஓம் சக்தி பராசக்தி.
இப்ப என்ன பண்ண போற?
பராசக்தி
அடுத்து இப்ப என்ன பண்ண போற?
பைப்பை திருவி விட போற
எங்க போய் திருடு? அங்க போய் திருவிடு போ.
சொன்னாங்க. இந்த கவர்மெண்ட்ல போட்டான்ல பைப்பு பீலி வீட்டு வீடு டெல்லியில இருந்து கொண்டாந்து போடுறான்னு சொல்லி போட்டானு ஐயா.
நெய்வேலியில இருந்து
சத்தியமா என் வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி வரல. உக்கால ஓய்வோ அதுக்கு வசூல்னா மாசம் முப்பது ரூபா வரின்னா அந்த
அதுக்கு
வருஷம்
அந்த வரி போடுறதுக்குள்ள தலைவர் பதவியில ஓடி சேர்ந்துச்சு.
இப்போ தான் அறுநூறுவா வாங்கிக்கிறாங்க. அறுநூறுவா கட்டி வாங்கிட்டாங்க.
க்ளோஸ் க்ளோஸ்.
இப்ப என்ன பண்ண போற? அடைச்சி தண்ணி தண்ணி
யாரு இன்னைக்கு சொன்னாங்க, நம்ம ஊருக்கு மாவட்ட கலெக்டர் வராரு, உன் பைப்பை திறந்தாங்க. அப்புறம் சப்பள கலெக்டர் கூட வராரு அப்படின்னாங்க. என் பைப்புல தண்ணி வந்தா தானா திறக்க சொல்லும், நான் போய் பசார்ல திறக்க முடியாது.
அடைச்சி போட தண்ணி தண்ணி போட தண்ணி போடு, தண்ணி போடு,
ஏன்னா வாயை திறடா நீ ஒண்ணு
ஓ அந்த புள்ள ஏன் சோறு போட்டு பீக்கிய பஞ்சு விட்டியா?
தண்ணி போடு, சார் தண்ணி போடுங்க.
பசி பசி எடுத்துக்கிட்டு
இல்ல, இவன் நந்தவனத்துக்கு போகல, வயில போகல, சாணி பொறிக்கிட்டு போவான்.
ஆ பசி.
அப்ப கருக்கல்ல போகல, பீன்னு சாணின்னு உனக்கு தெரியல.
ஆனா அது இல்லண்ணா, நீ தண்ணி போடு.
என்ன என்ன அதை நிறுத்த முடியல.
ஆனா போடண்ணா, போடா. எதுண்ணா
தண்ணி போடுற போட்டு தானே இருக்கான்.
அவன் போட்ட போற, நீ போடு.
அவன் எப்படியே போட்டா போறப்போ அவன் வீட்டு பணத்தை குடிக்கிறான், நம்மளுக்கு என்ன இருக்கு?
நமக்கு வேணா, நீ போடு. ஆ
அப்படி ஏய் ஏய்
நோய்
என்ன வா கை கை விட்டு ஏன் சுனில் தொடக்கிறா?
அது அப்படி இல்ல.
துணியில துடைக்கிறது
நீ தேவாலயங்களுக்கு புஷ்பம் எடுக்கிற கை இல்லையா? அவ தீட்டு வரக்கூடிய பொண்ணு என் கையை தொட்டு விட்டா ஆற தொட்ட பாவம். நீரை தொட்டாதானே போகும்.
தண்ணி உள்ள போல நமக்கு. ஆறு தட்ட பாவம் இல்லை.
நீரை தொட்டாதான் போகும். அது சாஸ்திரம்.
நொண்டிக்கு சாத்தனூர்லாம் தெரிய மாட்டுங்க.
அது அந்த தெரியும்.
கட்டையா உன்னை வெட்டி முடியா கூச்சார காலையில. ஆமா, உன் மரத்துல நாத்தங்க இருக்குல்ல, இருக்காடா?
இருக்கு.
நாளைக்கு பறிச்சு கொடுக்கல ஒன்னு வெட்டியே விடுவோம்.
இருக்கு இருக்கு. குரங்கு பாரு.
நான் இருந்த மாலையான தங்க கழுத்தில் விழுந்து விட்டது. தாங்கள் இருக்கக்கூடிய இதாசாரம் பைசாவும் எழுந்திரு எழுந்திரும் ஐயா சாமி.
எழுந்திரும் என்று சொன்ன எழுந்திட மாதே கேளாய், வணங்கிய முடவனுக்கு மாலனி போடலாமம். தய உள்ள தர்மதாச தன்னுடன் அருளினாலே கழல் விழி உடைய மாதே என் காலத்தை கழித்து வாரன். பெண்ணே, பிராண பதிவானா பாதி பதிவானா?
பிராணபதி
நானா தர்மதாசனுடைய நந்தவனத்திலே பக்கா மறுபடி நெல்லுக்கு ஆயிரங்காணி நந்தவனத்தை இந்த ஒத்த காலோட சுத்தி வருகிறேன். இந்த ஒத்த காலோட சுத்தி வந்தால்தான் பக்கா ஒருபடி நெல்லு கொடுப்பார். அந்த ஒருபடி நெல்லை வைத்துதான் நான் தினந்தோறும் சாப்பிட்டு என் வயிறை வளர்த்துக் கொண்டு என் காலத்தை கழித்து வருகிறேன். நீனா ஒரு ராஜகுமார்த்தி, உனக்கேத்த கணவனா நானு ஒரு கை கால் ஊனமற்ற முடவன். என்னோடு வந்து எந்த சுகத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய்? செல், அந்த புறம் சென்று உன் தண்ணி தளவான பிரிவினை சிந்தனை செய்து.
கணவன் இருப்பா சாமி, நாதான் இருப்பா சாமி, எல்லாதோ ஆசை மன்னவா.
என்னய்யா தாளம் அடிக்கிற?
ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி கொடுங்க.
சுவாமி, நான் அவர் கைகால் இல்லாமல் ஊனமான புருஷன், நடக்க சக்தியற்றவன், பொருள் தேட முடியாதவன், என் கூட நீ வந்து என்ன சுகத்தை காண போற அப்படின்னு தாங்கள் தெரிவித்து தாங்கள் வந்ததை தாங்கள் நினைத்து விட்டேன். நான் ஏன் பெண்ணாக பிறக்க வேண்டும்? பெண்ணாக பிறந்து இக்குலத்திற்கு ஆளாக வேண்டும். சுவாமி, என் தந்தை அவரை வந்து பட்டணத்தை வெகு நாட்களாக ஆண்டு கொண்டு வந்தாராம்.
என்னது?
அப்படி ஆண்டு கொண்டு வரார் போது நமக்கு பிற்காலம் நம்மை நாட்டை ஆளுவதற்கு ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டது என்று கடவுளாய் ஈஸ்வரனை கோரி கடுந்தவம் செய்து வந்தார்.
கேளு கேளு, ஊ போட சவுண்டு கூட.
அப்படி தவம் செய்து கொண்டு வரார் என்ற போது கடவுளாய் ஈஸ்வரன் நேரில் வந்து மகாராஜா என்னை கோரி தவம் செய்கிற காரணம் என்று கேட்டாராம். என்னுடைய நாட்டை பின்னால் ஆளுவதற்கு ஒரு குழந்தை இல்லாமல் போய்விட்டது மன்றாடு கெஞ்சி கேட்டாராம். என்னை கோரி நீ தவம் செய்த காரணத்தினால் உனக்கு பூர்வத்திலே புத்திர சந்தானம் கிடையாது, ஒரு பெண்ணோரம் அழுத்திருக்கிறேன் என்று தெரிவித்தாராம். அந்த வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அரண்மனை நோக்கி வரார் என்ற போது ஒரு குழந்தையாக தீர்ச்சித்தான் மனாந்தரத்திலே எழுதி கொண்டிருந்தான். தந்தையார் என்னை ஆசை தாபனத்தோடு எடுத்து வந்து அரண்மனையில் வைத்த உடனே அரண்மனையில குழந்தை சத்தம் கேட்குது என்று சொல்லி குடிமக்கள் எல்லோரும் இப்படி கும்பலாக ஓடி வந்து பார்த்தார்களா. இப்படி பார்த்தார் என்ற போது நான் அழகா இருக்கிறேன் அப்படின்னா மன்னவர் என்று பேர் அமைத்தார்களா. என் தந்தையானவர் என்ன நானும் ஒரு வேணி போகிற மணியை வளர்த்து ஒன்னே ஒண்ணு கண்ணை என்று பாலூட்டி சீரிட்டு வளர்த்து அறுவை தெருவை மலர்ந்த மங்கை என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பதவி அடைந்து முன்னிட்டும் படித்து பருவ திசை அடைந்து முன்னிட்டும் அரண்மனையில இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் கொண்டு மேற்கே மலர்ந்த ஆண்டு வரக்கூடிய என்னுடைய அத்தை மகளுக்கு விவாகம் செய்து கொண்டு என்று கேட்டார். அப்படி கேட்காத போது தந்தையே, உன்னுடைய சேவரம் மாப்பிள்ள தேவையில்லை, என்னுடைய சேவரம் மாப்பிள்ள தேவையில்லை. உலகத்திலே ஐம்பத்தி ஆறு தேசம், நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஐம்பத்தி ஐந்து தேசம், இந்த ஐம்பத்தி ஐந்து தேசத்திற்கு ஒரு நிருபம் எழுத வேண்டும். அந்த நிருபத்தை கண்டவுடனே மகாராஜா நம்முடைய பட்டணம் வர வேண்டும். அப்படின்னா அந்த போது நமது விருதுநகர் பட்டணத்தில் ஆயிரம் நாடு பொருள் ஆகாசம் இருக்க வேண்டும். அதை கல்முன் இல்லாமல் சுத்தமாக பெருக்க வேண்டும். ஒரு முப்பத்தி ரெண்டு மணி வேண்டும். அந்த சிதம்பரத்தின் உச்சிலே பின்னும் சிதம்பரம் பின்னும் ஒரு சிமாதனம் அமர்த்த வேண்டும். அப்படிங்கிறார் அந்த போது நானும் தங்க தாம்பாளத்தில் தெய்வ மாலை எடுத்து அந்த முப்பத்தி ரெண்டு படியும் கடந்து அந்த சிமாதனத்தில் அமர்ந்து அந்த முக்கன் படத்தை கடவுளாக கோரி நான் சுயத்தை அந்த மாலையானது அங்கு வந்திருக்கக்கூடிய ராசாதிகத்தில் யாருக்கு இருந்தாலும் நான் பதியாக ஏற்றுக்கொள்கிறேன் தெரிவித்தேன். அதன் பிரகாரம் என்னுடைய தந்தையர் அமைத்துக் கொடுத்தார். நான் ஏறி இதே அந்த மாலையானது அங்கு வந்திருக்கக்கூடிய ராசாபேகத்தில் விழாமல் படிக்கு என்னுடைய விதிவசத்தால் தங்கள் கைக்கு வந்து விட்டது. என் தந்தையார் வந்து பார்த்துவிட்டு உனக்கு மாலையிட்ட மூதாவி அரண்மனைக்கு வரக்கூடாது தாங்களை என்ன ஒரு சின்னமாக பாவித்து மந்தியாரை விட்டு முக்காமல் தூரத்திற்கு அப்பா கொண்டு போய் விழுந்து காட்சி அமைத்தார். தாங்கள் இடத்திலே வந்து தாங்கள் இருக்கக்கூடிய இதாத்தாலும் போய் சொல்வோம் என்றாலும் தாங்களும் வரக்கூடாதுன்னு தடையெடுத்துக் கொண்டு சொல்லுகிறேன். மன்னவா, என் காலாவி ராஜா வெல்ல தர்மமா போகுது சாமி.
காலாய் முடியவில்லை. அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க, வாங்க போவோம்.
அடி ஆகாது என்று சொன்னால் அன்னவே தேன்மொழியே,
அதேப்பா
ஆகாது என்று சொன்னார்.
அன்னவே தேன்மொழியே, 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 அன்னவே. டேய் டேய் வாடா.
ஏனா
இவ என்ன சொல்றா?
ஆ
அவங்க அப்பாருக்கு தங்கை குமாரன், இவளுக்கு அத்தை மகன்.
ஆமா. ஆ
அந்த பையனை காட்டிக்க சொல்லி சொன்னாங்களாம்.
ஆ ஆ ஆ
அது வேண்டாம் அப்படி என்று சொல்லிவிட்டு சுயமர நாட்டி மாலை எறிந்தேன்.
ஆ
நான் எறிந்த மாலையானது உன் கழுத்திலே விழுந்து அந்த ஆண்டவனாலேயே ஆகல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உனக்கு எனக்கு நான் முடிச்சு போட்டிருக்கிறான். நம்மளால என்ன ஆக போகுது? நீ ஏன் சொல்றீங்க? வாங்க சாமி இதான் ஸ்தானம் செல்லலாம் அப்படிங்கிறான்.
ஆ ஆ ஆ யார்கிட்ட சொல்றது?
இவ வருத்தத்தை இவ சொல்றான், நம்ம வருத்தத்தை நம்ம யார்கிட்ட சொல்றது? இவளுக்கு நமக்கு பொருத்தப்படுமா?
பொருத்தப்படாது, படாது.
படாது இல்ல. அப்படிங்கிறத விவரமா சொல்லு.
ஆ
அடி மெல்லின மாதர் மாதாசர், அடி மெல்லின மாதர் மாதாசர் மேவி நந்தவனமே காத்தேன். அடி மெல்லின மாதர் மாதாசர், மெல்லின மாதர் மாதாசர்.
வாஞ்சாரு பொழுக்கு டிப்பாட்ல.
டேய்,
ஏனா
தர்மதாசருடைய நந்தவனத்திலே பக்கா மறுபடி நெல்லுக்காக காவல் காத்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ
உனக்கு எனக்கு பொருத்தமா? அவர் நல்லா உட்காந்து பாரு. நம்ம ஆளு நம்ம ஃப்ரெண்டு அண்ணன் மணிகண்டன் உட்கார்ந்து சும்மா கண்ணாடி ஆச்சு போன வச்சுக்க, உன்னை பெரியார் பஸ்ல உட்கார வச்சு அழகா கொண்டு போகல.
ஆ
போ, இழுத்துட்டு போ. உனக்கு எனக்கு பொருத்தம் இல்ல.
நீங்கள் காத்ததினால் என்ன இப்போ, காத்ததினால் என்ன இப்போ, கனவா உமை கூடையும்
காத்தாதினால் என்ன இப்போ கனவா உம கூடையா,
மன்னவர உமை கூடையும்.
மன்னவர உம கூடையா.
சாமி,
என்னது?
தாங்கள் இருக்கக்கூடிய இதாதானம் அடித்து சென்று விட்டால் நீங்க நந்தவனமே காவல் புரிய தேவையில்லை.
ஆ அப்புறம்
எப்படி என்றால், என்னோட தந்தையாரோட அரண்மனையிலே உத்தரவாசலை கொண்டு போனா இருக்குது, யானை பேர்ல லாடி பேர்ல ஏற்றவன் நான் சொல்றேன், அதுக்கெல்லாம் ஆறுக்கு களவெட்டு வந்து போறேன் நான் சொல்றேன், இல்ல ஏரி வேலை செஞ்சு வந்து போறேன்னு சொல்றேன், இல்ல செருவாட்டில் போன வந்து சொல்றேன், அதுக்கெல்லாம் மறுக்கிறது.
இல்ல
எப்படி என்றால், ராஜா வீட்டு குழந்தைங்கிற இருமாப்பை எடுத்து அப்புறம் வைத்து விட்டு இந்த காட்டுல கட்டுக்கூடையை பிடுங்கி
குழம்பு விட முடியாது.
ஆ
ஒரு கூடையாகத்தானே சொப்பனிட்டு அந்த கூடையில் மேலே தங்களை லேசாக தூக்கி வைத்து என்னுடைய தலையிலே இங்க பாருங்க,
நாவாடிக்காரல ஏய்
அது சொல்லணும்னு தான் பார்த்தேன். என் தலையில சுமாடு கோழி ஐயா எந்த தலை சுமந்த என் தலையில சுமந்து கொண்டு இப்படி ஒரு ஊருக்கு ஏழூராக சென்று பிச்சை எடுத்து தாங்களுக்கு முன்ன ஒட்டி பின்னால் சாப்பிடுறோம். வாங்க போவோம்.
அடி எழுந்தன்பாம் என்று சொன்னால் அடி எழுந்தன்பாம் என்று சொன்னால் யாருக்குமா பெண்மாயிலம் ஏ குங்குமம், ஏ குங்குமம்.
ஏண்ணா?
வா. இவள் என்ன தெரிவிக்கின்றாள்?
ஆ
நானா ஒரு பெரிய ராஜகுமார்த்தி, ஒரு ராஜாவோட மகள்.
ஆ மகள்.
எனக்கு களவட்டம் தெரியாது, நான் களவட்டமும் போக முடியாது, போனதும் இல்லை அப்படிங்கிறா.
ஆ முடியாது. இல்ல. ஆ ஆ ஆ
அதை இல்லாமலும் எங்க தந்தையார் இடத்திலே சென்று மூட்டை மூட்டையா அரிசி பருப்பு ஏற்றிட்டு வர முடியும் நான் சொல்றேன்.
சொல்ற.
இவளை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ
நீ இங்க இருக்காத, என் வீட்டை விட்டு வெளியே ஓடிப்போ. ஏன்னா வீட்டுக்கு அடங்காது ஊருக்கு அடங்குமா, அதனால இங்க ஓடிப்போ அப்படின்னு பிடிச்சி புடவை பிடிச்சி தள்ளிட்டாங்களாம்.
அடங்கும். ஆ ஆ ஆ
யார? ஏய்
அதனாலே என் தந்தையார் வீட்டிற்கு நான் செல்ல முடியாது.
ஆ
ஏய் என்னுடைய உங்க அம்மால பெருநாயகத்தை உங்க அப்பா தங்கவேல் தள்ளி விட்டாடா?
ஆக ஓய் என்னடா, எங்க அம்மா இப்ப இல்ல, ஆனா உம்மா ரத்தனம்பா இருக்கா, அப்ப போய் கேட்கலாம். வரியா போவோம்.
அது ஏன்டா வீட்டுல படுத்துக்கிட்ட கூப்பிடுற? உம்மா சுருக்காட்டுல படுத்துருக்க, அவ்வளவு கூப்பிட்டா ஒன்றும் இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது இவளுக்கு ஒரே ஒரு வேலை தெரியுமா?
ஆ ஆ என்ன வேலை?
நைசா எப்படி சொல்றா தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா.
நந்தவனத்திலே சென்று இந்த கட்டுக்கொடி இருக்கு பத்தியா, மூஞ்சி விட்டு பின்னுவாங்க. அந்த கட்டுக்கொடிகளை அப்படியே பிடுங்கி அதை கூடையாக செப்பனிட்டு அந்த கூடையில என்னை தூக்கி வைத்து ஒரு ஊருக்கு ஏழு ஊராக சென்று பிச்சை எடுத்து எனக்கு முன்மூட்டி அவள் பின் சாப்பிடுகிறாளாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது எப்படி எப்படி எப்படி?
பரவாயில்ல.
ம் ம்
அதான் ஒரு பக்கம் வெட்டுது, ஒரு பக்கம் கட்டுது, அப்படியே லோடு ஏத்துதுண்ணே.
ஏய்
என்ன கரும்பா?
ஆமா.
இல்லை, என் ஊர்ல திருட்டு மரம் இருக்கிற கட்டை பூரா அந்த கை தான் ஏற்றி விடுறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அண்ணே, இவ சொல்றதை நம்ம ஒத்துக்கோம். இவ்வளவு காட்டிலே சென்று அந்த கொடிகளை கட்டு கொடிகளை பிடுங்கி ஒரு கூடையாக செப்பனிட்டு அந்த கூடையில என்னை தூக்கி வைத்து அவளுடைய முந்தானையை எடுத்து சும்மா கோழி என்னை தூக்கி சிரசிலே சுமந்து கொண்டு இந்த ஊர்ல பிச்சை எடுக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு எடுக்கலாம், ரெண்டு நாளைக்கு எடுக்கலாம், அப்புறம் இந்த ஊர்ல எடுக்க முடியாது.
இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு பிச்சை எடுக்க முடியும்? அப்புறம் இவ உடம்புக்கெல்லாம் என்ன கேடு, இவ ஏன் இங்க நிக்கிறா கேட்பாங்கல்ல கேட்பாங்கல்ல.
கேடு நிக்கிறா, ஏன் பிச்சை எடுக்கிறான்னு தான் கேட்பாங்க. ஆமா.
உடனே இங்க இருந்து அங்க போறோம்.
ஆ ஆ கொத்தனூர்.
அப்படியே போகல வரமனூர், வரமனூர் விட்டா கொத்தனூர், இப்படியே போறோம்.
ஆ ஆ
ஏய், இந்த கண்டமங்குறிச்சி பைபாஸ் ரோடு இருக்கு பாத்தியா, வர வர மோசமா போயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
இந்தாண்டா விட்டு அந்தாண்டா போவா.
ஆ ஆ
அப்ப இந்த கல்யாணம் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா உனக்கு?
ஆமா. புது பொண்ணு புது மாப்பிள்ளை வருவாங்க பைக்கில்.
புது பொண்ணு புது மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீ கண்டா டேங்களை உட்கார வச்சுக்கிறான்.
ஆ ஆ
பின்னால உட்கார வைக்க மாட்டேங்கிறான் பொண்டாட்டியா.
ஆ ஆ
டேங்களை முன்னாடி உட்கார வச்சு பொண்டாட்டியா அந்தோமா திரும்பி உட்கார வைக்க மாட்டேங்கிறான்.
ஆ
டேங்களை மூஞ்ச பாத்துக்கிற மாதிரி இவன் மூஞ்ச அது பாக்குது, அப்படி உட்கார வச்சுக்கிறான்.
ஆ ஆ ஆமா ஆமா.
இந்த வேகத்தடை இருக்கு பத்தியா, ஸ்பீடு பிரேக்கு, அதுல வண்டி ஏறி ஏறி இறங்கும்.
ஆ
இறங்கக்குள்ள இறங்கக்குள்ள அவன் மூஞ்சி இவன் மூஞ்சி டச்சு நச்சு நச்சு நச்சுன்னு ஒரு முத்தம்.
ஏன் உன் முன்னாடி உட்கார வச்சா யாரும் வேணாம்னு சொல்றாங்க?
இந்த இடத்துல எவன்டா உட்கார வச்சுட்டு ஓட்டுனா
இது வீட்டுல உட்கார வைக்கிறதுல ஒரு அயவு இல்லை,
இல்ல.
ஆ
அந்த டேங்கில் உட்கார வைக்கிறதுல அயவா இருக்கு.
ஆ
நீ எப்பயாச்சும் ரோட்டு வந்தா நான் பார்ப்பேன், நான் ரோட்டில் நின்றுக்கிட்டே பார்ப்பேன்டா.
ஆ ஆ
நான் எங்க போய் சொல்றது?
அதுக்குதான் உன்னை கொண்டு அங்க போட்டிருக்கோம்.
ஆ
அப்படி வரக்கூடிய நேரத்தில் இவள் பார்த்து விட்டு நம்மளை போல பெண்ணு இப்படி திருமணம் செய்து கொண்டு இவ்வளவு அழகாக செல்லுகிறார்களே, நமக்கு ஏன் இந்த ஆண்டவனை விதி விதித்திருக்கின்றான், இது நமக்கு சோதனையா என்று மனசிலே ஒரு கிளேசம், ஒரு குழப்பம், இப்படியே நினைச்சுக்கிட்டே போவா.
ஆ ஆ ஆ.
ஆமா.
இப்ப ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா சும்மா.